Ribu Geethai by Ribu, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. Ribu முனிவரின் ரிபு கீதை ஒலி நூலாக்கம் ரமணி. ரிபு கீதை அத்வைத கருத்துக்களை கொண்ட பாடல் தொகுப்பாகும். சிவரகசியத்தில் ஆறாவது பகுதியாக ரிபு கீதை அறியப்படுகிறது. இதன் தமிழ் வடிவம் ஒரு நூலாக ரமணாச்சிரமத்தினரால் வெளியிடப்பட்டது. ரிபு கீதை என்ற இந்த நூல் கைலாயத்தில் பரமசிவனால் ரிபு முனிவருக்கும் பின்னர் ரிபு முனிவரால் கேதார்நாத்தில் நிதாகர் முதலியோருக்கும் உபதேசிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. 50 அத்தியாயங்களில் 2493 ஸ்லோகங்களை கொண்ட வடமொழி மூலத்தை உலகநாத சுவாமிகள் என்னும் துறவு நாமம் பூண்ட திருவிடைமருதூர் பிரம்மஸ்ரீ பிக்ஷு சாஸ்திரிகள் தமிழில் 44 அத்தியாயங்களில் 1924 விருத்தப்பாக்களாக ஆக்கியுள்ளார். இந்நூலுக்கு தொடர்புடைய ஒரு கதை. ரிபுவின் சீடர் நிதாகர். நிதாகருக்கு உயர்ந்த சில தத்துவங்களில் அவருக்கு தன்னறிவு வரவில்லை. ரிபு சீடரை அவ்வப்போது தேடி அவர் தன் நிலையில் உயர்ந்திருக்கிறாரா என்று சோதனை செய்து பார்ப்பார். ஒரு முறை ஞானி நிதாகரை சோதிக்க எண்ணி அவர் இருக்கும் ஊருக்கு ரிபு வேற்றுருவில் சென்றார். அப்போது அவ்வூர் அரசன் ஒரு பட்டத்து யானை மீது ஏறி போய்க் கொண்டிருந்தார். அப்போது நிதாகர் பசிமயக்கத்தில் கூட்டமில்லாத இடத்தில் ஒதுங்கி நின்று கொண்டிருந்தார். அந்த இடத்தில் வந்து நிதாகரை பார்த்து, ஏன் இங்கு நிற்கிறீர்கள் என்றார். அதற்கு நிதாகரோ அவரிடம், அரசன் நகர்வலம் வருகிறார், கூட்டமாக இருக்கும் காரணத்தினால் ஒதுங்கியே இருக்கிறேன் என்றார். அதை கேட்ட ரிபு, இந்த கூட்டத்தில் அரசன் யார், மற்ற மக்கள் யார் என வினவினார். நிதாகர் அவரை பார்த்து, உங்களுக்கு கண் தெரியவில்லையா? குன்று போல இருக்கும் இந்த யானையில் அமர்ந்திருக்கிறார் அல்லவா, அவரே அரசர், அவரை சுற்றி இருக்கும் மற்றவர்கள் மக்கள் என்றார். ரிபு மீண்டும் ஒன்றும் அறியாதது போல இரண்டு பொருட்களை சுட்டி, ஒன்றை யானை என்றும் இன்னொன்றை அரசன் என்றும் கூறுகிறீர்கள், இவற்றில் எது யானை எது அரசன்?
Sample complete. Ready to continue?